ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, meen kulambu எப்படி செய்யுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மீனுக்கு தேவையானது எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
இப்போ meen kulambu தேவையானதெல்லாம் கட் பண்ணிக்கினேன்.
தக்காளி, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை.
தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, புளி கரைச்சி வச்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி கரைச்சி வச்சுருக்கேன். மீன் நல்லா கழுவி வச்சாச்சு. ஒரு ஃபைவ் டைம்ஸ் கழுவி வச்சுருப்பேன்.
மீன் நல்லா கழுவி வச்சுக்கலாம்.
இப்போது சட்டி காஞ்சிச்சு. எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப நல்லா வதக்கக்கூடாது, தீஞ்சு போகக்கூடாது. நான் லிமிட்டாக வதக்கி வச்சுக்கலாம்.
நான் நொந்து போயிருக்கேன். நீங்களும் உங்களை கஷ்டப்படுத்துறீங்க.
இப்போது நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம்.
நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க.
நல்லா வதக்கிக்கலாம். இப்போது சில பேர் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிப்பாங்க. அது அந்த மாதிரி நான் செஞ்சது கிடையாது. நான் எப்பவுமே வதக்கி தான் நான் செய்வேன். ஆனால் இதில் வந்து நல்லா குழம்பு தக்காளி தெரியக்கூடாதுன்னா கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா செஞ்சோம்னா நல்லா தக்காளி தெரியாத அளவு கொஞ்சம் போயிடும். இப்போது நம்ம பூண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வதக்கிக்கலாம். இப்போது வதக்கியாச்சு. இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சோம்ல, அதை எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சது, கொஞ்சம் லைட்டாக கொதிச்சதுக்கப்புறம் மீன் சேர்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து புளி கரைச்சி ஊற்றி வச்சுட்டேன். இப்போ கொஞ்ச நேரம் கொதிக்கும். இப்போது கொதிச்சிடுச்சு. இப்போது மீன் சேர்த்துக்கலாம். கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம மீன் போடணும். முன்னாடியே மீன் போட்டால் நல் மீன் வந்து வெளியே வந்துடும், பாதி பாதி மீனாக வந்துடும். அப்புறம் நல்லா இருக்காது. அதனால் மீன் குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா தான் நம்ம மீன் சேர்த்துக்கணும். இப்போது குழம்பு கொதிச்சிருச்சு. நல்லா சுருண்டதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இறக்கி வைக்கணும். பாருங்கள், meen kulambu நல்லா திக்காக இருக்குது, மீனும் நல்லா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.